அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு விஜயநகர கைக்கூலிகள் பாகம் 1. வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, அது என்ன விஜயநகர கைக்கூலிகள் அப்படின்னா, இப்ப சமீபத்துல தம்பி அஜித்குமார் அவர்களை காவலர்கள் கொடூரமா கொலை செய்திருக்காங்க இல்லையா? இப்ப இதை வந்து நம்ம பேசியிருக்கணும். இது வந்து ஒரு மிகப்பெரிய பேச்சு பொருளா ஆகியிருக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்களை எல்லாம் கொதித்தெழுந்து தம்பி அஜித்குமாரின் புகைப்படத்தை போட்டு அழுதுகிட்டே இருந்திருக்கணும். மக்கள் வந்து அதனால இன்னும் அதிகமா உணர்ச்சி பெற்று திமுக அரசுக்கு எதிராக வேலை செய்யணும். இப்படிதானே அதிமுக ஆட்சியில் இருக்கிறப்ப இந்த ஊடகங்கள் வேலை செய்வார்கள். ஆனால் இந்த ஊடகவியலாளர்கள்ல ஒரு ஊடகவியலாளர் தான் நான் எடுத்துக்க போறேன். இவங்க எப்படி தமிழ்நாட்டுல என்ன நடந்தாலும் அதிமுக ஆட்சியில பெருசா கருத்துக்களை சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா திமுக ஆட்சியில வாய் மூடி மௌனித்து தனது விஜயநகர ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு கைக்கூலி வேலை செய்கின்றார் அப்படின்றத பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம முதல்ல பார்க்க போறது பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கார்த்திகை செல்வன் அண்ணன் அவர்கள் தான். இன்னொரு கார்த்திகை ஒருத்தர் இருக்காரு, அவர் கூட இப்ப ஏதோ புதிய தலைமுறை எல்லாம் இதை பத்தி எதிர்த்து பேசிட்டு இருக்காரு, ஓரளவுக்காச்சும் பேசுறாரு அவர், சரிங்களா? அதனால அவரை விட்டுருவோம். முதல்ல எப்படி விஜயநகரம் எல்லோரையும் தனது கைக்கூலிகளாக மாற்றுகின்றது அப்படின்றத பார்ப்போம். இப்ப விஜயநகர அரசு வந்து தமிழ்நாட்டை வந்து அடிமைப்படுத்தியது. அந்த அடிமைப்படுத்திய அவர்கள் அதன் நீட்சியாக தான் திராவிடம் அப்படின்னு வச்சு அந்த வெங்காய ராமசாமி நாயக்கரை வச்சு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்து யாருக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனா தமிழ்நாட்டுல அவர்கள் மிக குறைந்த எண்ணிக்கையில 6% இருந்தாலும் எப்படி இவ்வளவு நாட்களாக தமிழர்களை ஏமாற்ற முடிகின்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு மிக முக்கியமான காரணம் சில கைக்கூலிகள், தமிழை தாய்மொழியாக கொண்ட சிலர் கைக்கூலிகளாக அவங்களுக்கு வேலை செய்யறாங்க. அதுல முதல் கைக்கூலி ஊடக கைக்கூலி நம்ம அண்ணன் கார்த்திகை செல்வன் அவர்கள் தான். இப்ப நீங்க போய் பாத்தீங்க அப்படின்னா அந்த நியூஸ் 18ல இது வரைக்கும் திமுக ஆட்சி ஏற்ற பிறகு ஒரே ஒரு முறை கூட திமுகவை அண்ணன் கார்த்திகை செல்வன் அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணி பேசியிருக்க மாட்டாங்க. மிக முக்கியமாக இப்ப சில நாட்களாக நீங்க பாத்தீங்கன்னா அந்த நியூஸ் 18ல போயிட்டு அந்த யூடியூப்ல போயிட்டு அவங்களோட யூடியூப் ஊடகத்துல போயிட்டு நீங்க பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இடத்துலையும் திமுகவோ இந்த அஜித் கொலைக்கு எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றாம இன்டர்நேஷனல் செய்திகள், சர்வதேச செய்திகள், ஈரான் ஏன் இப்படி குண்டு போட்டுச்சு, இஸ்ரேலுக்கும் ஈதாலுக்கும் என்ன மோதல் அப்படின்னு சர்வதேச ஒரு ஊடகவியலாளரா அண்ணன் கார்த்திகை செல்வன் நடந்துக்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா திமுகவை எதிர்த்து விமர்சனம் செய்தால் அவருக்கு அடுத்த வாட்டி அமெரிக்கா வர முடியாது அப்படின்றதுனால. முதல்ல இந்த ஊடக கைக்கூலிகள் எப்படி அவங்க வந்து அவங்க கிட்ட அடிமையா போறாங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு 6-7 வருடம் இருக்கும் அமெரிக்கால நான் இருக்கிறப்ப இவங்க எல்லாம் வந்திருக்காங்க. அதாவது கார்த்திகை செல்வன், நம்ம அண்ணன் Sun TV Gunasekaran. Sun TV Gunasekaran எல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேன். அவரு தன் இனத்திற்கு, தெலுங்கர் இனத்திற்கு, தெலுங்கு இனவெறியரான சன் டிவி மு குணசேகரன் வேலை செய்யறாரு. அதை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனா தமிழரான கார்த்திகை செல்வன் எப்படி இதை வந்து பண்றாங்க அப்படின்னா, அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அதுல இந்த ஊடகவியலாளர் குணசேகரன் அண்ணன், நம்ம கார்த்திகை செல்வன் அண்ணன், அப்புறம் இந்த ஆழி செந்தில்நாதன், இந்த பூ உலகின் நண்பர் சுந்தர்ராஜன், இன்னும் நிறைய இப்ப கடைசியா நம்ம வந்து அண்டாவேல் செந்தில்வேல் அண்ணா அவங்க எல்லாரும் வந்தாங்க. அப்ப தமிழ்நாட்டில இருந்த இந்த ஊடகவியலாளரை எதற்கு முதலாக அமெரிக்கா கூட்டிட்டு வரணும்? அப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தமிழர்களை தங்கள் வசம் எடுத்துட்டு வரணும் அப்படின்னா இவர்களுக்கு எது கிடைக்காது. இப்ப அமெரிக்க பயணம்லாம் எல்லா ஊடகவியலாளரையும் போக முடியாது. ஒருவேளை இப்ப அந்த ஊடகமே நீங்க அமெரிக்கால போய் ஏதாச்சும் செய்தியை எடுத்துட்டு வாங்க அப்படின்னா அப்படி வரலாம். ஆனா அப்படி இல்லாம ஒரு ஊடகவியலாளர் அமெரிக்கா வரணும்னா என்ன பண்றது? அப்ப இங்க இருக்கிற தமிழ் சங்கங்கள் மூலமா கூட்டிட்டு வருவாங்க. தமிழ் சங்கங்கள்ல தமிழர்கள் இங்க இருக்காங்கன்னா தமிழ் சங்கங்கள்ல தமிழர்கள் மீது அவர்கள் சாதிவாதிகள், குடிதேசியவர்கள் அப்படின்னு இங்க இருக்கிற தெலுங்கு இனவெறியர்கள் சொல்லிட்டு சனிக்கிழமை அவன் தெலுங்கு கம்யூனிட்டி சென்டர் இங்க வச்சிருக்காங்க, ஜாதி சங்கம். அதுல தமிழ்நாட்டில இருந்து வந்து அதுல பதிவு செஞ்சுட்டு தெலுங்கு தன்னோட ஜாதி சங்கத்துக்கு போய் சனிக்கிழமை வேலை செய்வார்கள். ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுவாங்கன்னா தமிழ் சங்கங்கள்ல வந்து தமிழர்களை வந்து குடிதேசிய கோமாளிகள் இங்க இருக்கிற, அதாவது தமிழ்நாட்டில இருந்து வராங்களே கிளம்பி இந்த விஜயநகர வாரிசுகள், அவங்க வேலை செய்வாங்க. இவர்கள் தமிழ் சங்கங்களை ஆக்கிரமித்துக் கொண்டு இந்த மாதிரி ஆட்கள் திமுகவுக்கு நம்ம எப்படி உதவுறது அப்படின்ட்டு இந்த மாதிரி ஊடகவியலாளர்லாம் இங்க கொண்டு வருவாங்க. இங்க கொண்டு வந்து அவங்களுக்கு வேண்டிய எல்லா வசதிகளும் செய்து தர முடியும், செய்தி தரப்படும். அந்த மாதிரி நிறைய உதவிகள் அந்த மாதிரி அமெரிக்கா கூட்டிட்டு வந்து சுத்தி காமிச்சுன்னா கார்த்திகை செல்வன் அந்த வலையில விழுந்துட்டாங்க. இப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு ஊடகவியலாளரா தன்னுடைய கடமையை செய்யாமல் கருணாநிதி குடும்பத்திற்கு அண்ணன் கூட ஒரு இதை பயன்படுத்தினாங்க இல்லையா, கருணாநிதி அந்த இதுல வந்து கழிவறையில ஏதாச்சும் அடைப்பெடுக்கிற அந்த வேலையை வந்து இவர் ஊடகவியலாளரா செஞ்சிருக்காரு. இந்த மாதிரி ஆட்களை நாம என்ன செய்ய போறோம்? தமிழர்கள் நாம், அதாவது தெலுங்கு இனவெறி கொண்ட ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்த தெலுங்கு இனவெறி கொண்ட ஆட்சியில தமிழர்களை அடிமையா வச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஊடகவியலாளர்கள், தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் ஊடகவியலாளர்கள் வேலை செய்யறாங்கன்னா இவங்களெல்லாம் நம்ம என்ன செய்யறது அப்படின்னு கேட்கிறேன். கார்த்திகை செல்வன் இது வரைக்கும் அந்த கார்த்திகை செல்வனை திமுக அரசை விமர்சித்து ஏதாச்சும் ஒண்ணு பேசியிருக்காங்க அப்படின்றத காமிங்க. வெள்ளக்காக்காவை பார்த்தா கூட நம்மளால பார்க்க முடியும். ஆனா கார்த்திகை செல்வன் அவர்கள் திமுகவை விமர்சித்ததா நீங்க பார்க்கவே முடியாது. அப்ப இதே அதிமுக ஆட்சியில என்ன நடக்கும் நீங்க நினைச்சு பாருங்க. அதிமுக ஆட்சியில என்ன நடக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். மலிவான அரசியல் செய்யாதீர்கள். யாரு? நம்ம ஐயா ஸ்டாலின். மலிவான அரசியல் செய்யாதீர்கள். 24 பேர் இறந்திருக்கானுங்க. இது வரைக்கும் 24 பேர் இறந்திருக்காங்க. ஜெய்பீம் படத்தை பார்த்துட்டு கண்ணீர் விட்டு கதறி அழுத ஐயா ஸ்டாலின் என்ன பண்ணிருக்காரு தன்னோட ஆட்சியில? இவர் ஆட்சிக்கு வந்தப்பயே ஒரு பையனை அடிச்சாங்க, மணிகண்டன் நினைக்கிறேன். தென் மாவட்டங்கள்ல ஒரு பையன் வந்து இதே மாதிரி காவல்துறையினால் அடித்து கொலை செய்யப்பட்டான். அப்பையிலேருந்தே இவர் வந்து கவனமா கருத்தில் எடுத்துக்கொண்டு ஆட்சியை நடத்திருக்கணும். ஆனா இவர்கள் ஆட்சி மக்களுக்காக நடத்துகிறார்களா என்னால் இல்லை. இவர்கள் மக்களுக்காக ஆட்சி நடத்தவில்லை. ஸ்டாலினும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினும் மக்களுக்காக ஆட்சி நடத்தவில்லை. தெலுங்கர்கள் மிக முக்கியமா ஆந்திரால இருந்து இப்ப கூட்டிட்டு வந்து தமிழ்நாட்டை எப்படி அபகரிக்கின்றதை அவங்க ஆட்சியை நடத்துனாங்க. சரி, மலிவான அரசியல் பண்ணாதீர்கள் ஐயா ஸ்டாலின் அவங்க சொன்னாங்க. ஆனா ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒன்னே ஒண்ணு நான் நினைவூட்ட விரும்புறேன். நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களை எவ்வளவு வேணாலும் ஏமாத்தலாம், ஆனா அமெரிக்காலே கலவரத்தை தூண்டுவானுங்க இவங்க. எப்படி தெரியுமா? திமுக எதிர்கட்சியா இருக்குதுன்னு வச்சுங்க, நான் சொன்னல உங்களுக்கு என்ன நடக்கும்னு. இங்க 2021ல இருந்து திமுக ஆட்சி நடக்குது. இந்த 2021ல இருந்து எவ்வளவோ சீர்கேடுகள் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. ஏதாச்சும் ஒரு போராட்டம் அமெரிக்கால இருந்து நடந்துச்சுன்னு சொல்லுங்க. திமுகவை எதிர்த்து ஏதாச்சும் ஒரே ஒரு போராட்டம் அமெரிக்கால திமுகவை எதிர்த்து நடந்துச்சுன்னு சொல்லுங்க, பண்ண மாட்டாங்க. ஆனா அதிமுக ஆட்சியில என்ன நடந்தாலும் வாரத்துக்கு வாரம் ஒரு போராட்டம் ஒண்ணு அமெரிக்கால நடக்கும். உங்களால நம்ப முடிகின்றதா? நான் கண்ணால பார்த்திருக்கேன். ஏறு தழுவுதல் ஜல்லிக்கட்டுக்கு ஒரு போராட்டம், வாங்க வாங்க வாங்க. ஒரு பெண்மணி அமெரிக்கால எல்லா மாவட்டங்களுக்கும் விமானம் மூலமா சுற்றுப்பயணம் சேர்ந்து அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நடத்தினாங்க. எங்களுக்கு அப்ப தெரியாது, அவங்க ஒரு ஸ்லீப்பர் செல், திமுகவோட ஸ்லீப்பர் செல், திமுக கைக்கூலி அந்த அம்மா. சரி விடுங்க, பெண்கள்ன்றதுனால ரொம்ப விமர்சனம் செய்ய வேண்டாம். அதே மாதிரி ஃபீலிக்ஸ் ஜெயராஜ் படுகொலை, அப்படியே அமெரிக்காவே அல்லோல கல்லோலப்பட்டுச்சு. உங்களுக்கு தெரியுமா என்ன நடந்துச்சு அப்படின்னு? வார வாரம் தூக்கு சட்டி தூக்கிட்டு போயிடுவாங்க போராடுறதுக்கு. என்னைய கூப்பிடுவாங்க, நீங்க உங்க குழந்தைங்களாம் கூட்டுவாங்க. தமிழ்நாடே நாசமா போயிட்டு இருக்கு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, எங்க பார்த்தாலும் ஒரே போராட்டம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் போராடினாங்க அமெரிக்கால இருந்து. ஆனா இந்த 5 வருஷமா, இந்த 4 வருடங்களா 2021ல இருந்து ஒரே ஒரு போராட்டம் திமுகவை எதிர்த்து நடந்துச்சுன்னு சொல்லுங்க, பண்ண மாட்டாங்க. அப்ப மலிவான அரசியல் இங்க யார் செய்வது? திமுக தான் செய்கின்றது. அவங்க எதிர்கட்சியா இருக்கிறப்ப உலகம் முழுக்க இருந்து போராடுங்கள் போராடுங்கள் போராடுங்கள், இந்த ஆட்சியை அகற்றணும் அகற்றணும் அப்படின்னு இங்க இருக்கிறவன உசுப்பேத்தி போராட விட்டுருவாங்க. ஆனா தமிழ்நாட்டுல தாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு இடத்துல கூட அமெரிக்கால போராட அவங்க வந்து விடலை. ஏன்னா இங்க எங்களை போராட்டத்துக்கு தூண்டிய அனைவரும் பின்புலத்தை நீங்க போய் பாத்தீங்கன்னா அது தமிழா இருக்காது, தெலுங்கா தான் இருக்கும். சரிங்களா? அப்ப உங்களுக்கு நல்லா புரியுதுங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம கூடவே இருந்து நைச்சியமா பேசி நம் கழுத்தை அறுப்பதில் வல்லவர்கள் இந்த திராவிடர்கள். சரிங்களா? அப்ப மலிவான அரசியல் தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவிலே மிக மோசமான மலிவான அரசியல் செய்வது திமுக மட்டும்தான். சரிங்களா? இப்ப இந்த கொலை நடந்துருச்சு, ஒரு எதிர்கட்சியா அதிமுக என்ன பண்ணிருக்கணும்? இப்ப அதிமுக வருவோம். திமுக ஒரு தராசுல நிறுத்துறோம் ஐயா ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி. அப்ப அதிமுக என்ன பண்ணிருக்கணும்? பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எடப்பாடி அவர்கள் எல்லா மாவட்டங்களிலும் போராட வேண்டும். இந்த மாதிரி காவல்துறை இப்படி நடந்திருக்கிறது இது முதல் தடவை. 24 பேர் இறந்துட்டாங்க. ஜெகபர் அலி கொலை செய்யப்பட்டார். எல்லா இடத்துலயும் போராட்டத்தை அறிவிச்சிருக்கணும், அறிவிக்கல. சரி, இந்த இடத்துல காவல்துறை இந்த மாதிரி நடந்திருக்கு, எல்லா இடங்களையும் போராட்டம் அறிவிக்கணும், அறிவிக்கல. எந்த ஒரு இடத்துலயும் போராட்டம் அறிவிக்காம அதிமுக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதற்கான விடை இப்ப நான் சொல்றேன் என்ன நடக்குதுன்னு. திமுக அதிமுகவை விலைக்கு வாங்கி விட்டது. இது வந்து பெரிய வார்த்தை தான், ஆனா நான் இதை உணர்ந்து சொல்றேன். அதிமுகவை திமுக விலைக்கு வாங்கி கொண்டிருக்கின்றது. அவர்கள் ஐயா எடப்பாடி பழனிசாமியை மிரட்டிட்டாங்க, அதான் உண்மை. நீங்க ஏதாச்சும் போராட்டம் பண்ணீங்கன்னா அந்த கொடநாடு கொலை வழக்குல நாங்க உங்களை கொண்டு வந்துருவோம், பார்த்து இருந்தீங்கன்னா ஐயா எடப்பாடி கப்சுக்குன்னு ஆயிட்டாங்க.
வேற ஒண்ணுமே கிடையாது. அண்ணா திமுக ஆட்சி அம்மையார் ஜெயலலிதா கிட்ட இருந்தா என்ன ஆயிருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க. நீங்க நினைச்சு பாருங்க, எல்லா இடத்துலயும் போராட்டம் வெடிச்சிருக்கும் இல்லையா? அம்மையார் ஜெயலலிதா போராட்டத்தை அறிவிச்சிருப்பாங்க. அப்ப ஐயா எடப்பாடி தலைவரானதுக்கு அப்புறம் அவங்க எப்படி இந்த கட்சியை கட்டியமைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, அம்மையார் ஜெயலலிதா மாதிரி கிடையாது, அந்த ஒற்றை தலைமை தான் முடிவெடுக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா ஐயா எடப்பாடி அவர்களை எல்லாரும் ஏத்துக்கலன்னா கூட நீ உங்க பகுதியில இருந்து சம்பாரிச்சுக்கோ, ஆனா நான் தான் கட்சிக்கு தலைவனா இருந்து முதலமைச்சர் ஆவன்ற மாதிரி ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்துட்டாங்க. இதே கட்டமைப்பு தான் திமுக இருக்கு. அதனாலதான் திமுக ஆட்சிக்கு வரப்பெல்லாம் தமிழ்நாடு நாசமாகும். இப்ப இந்த கட்டமைப்பு அதிமுகலையும் வந்துருச்சு, ஐயா எடப்பாடி மூலமா வந்துருச்சுன்னா அதிமுக ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப தமிழ்நாடு தான் சிக்கி சீரழியும் இந்த ரெண்டு திராவிட கட்சிகள்ல இருந்தோம். ஐயா எடப்பாடி அவர்களை திமுக மிரட்டுகின்றது, மற்ற அதிமுக ஆட்களை அவர்கள் விலைக்கு வாங்கி விட்டார்கள். அதனாலதான் மணல் கடத்துறது ரெண்டு ஆட்சியிலையும் நடக்குது, மலையை உடைக்கிறது ரெண்டு ஆட்சியிலையும் நடக்குது, எல்லா சீர்கேடுகளும் ரெண்டு ஆட்சியிலையும் நடக்கும். அப்ப ஐயா எடப்பாடி அவர்கள் எந்த ஒரு பொறுப்பான ஒரு எதிர்கட்சியா செயல்படாம இந்த விஷயத்துல இருக்காங்கன்றதுக்கு ஒரே ஒரு காரணம், திமுக அவரை தன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துருச்சு. இதுதான் ரெண்டாவது. அப்ப திமுகவும் அதிமுக ஒண்ணுதான், இரண்டும் ஒரே சாக்கடையில் ஊறிய மட்டைகள். குட்டை கூட கிடையாது, குட்டைனா சுத்தமா கூட இருந்துரும். ஆனா இந்த சாக்கடையில ஊறிய இந்த ரெண்டு மட்டைகளும் நமக்கு தேவையில்லை. இத நீங்க என்ன மேல எவ்வளவு விமர்சனம் வைக்கலாம், அதை பத்திலாம் நான் கவலைப்பட மாட்டேன். இது வரைக்கும் நான் ரெண்டு வாட்டி வாக்களிச்சிருக்கேன். கல்லூரி படிக்கிறப்ப அதிமுக தான் வாக்களிச்சேன். ஏன்னா அப்ப நாம் தமிழர்னு ஒரு கட்சி கிடையாது. ஏன்னா எனக்கு ஒரே ஒரு இதுதான் வேணும், திமுக வரக்கூடாது. அது சிறு வயதுல இருந்து எனக்கு ஊட்டி வளர்க்கப்பட்டது. நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எங்க அப்பா வந்து எம்ஜிஆர் முரட்டு பக்தர், அதனால என்கிட்ட சொல்லிடுவாங்க. ஆனா எப்ப வந்து நான் தமிழ் தேசியத்துக்குள்ளார நான் சீமான் கொள்கையில ஏற்றுட்டு வந்தோம், அப்பயே எனக்கு தெரிஞ்சு போச்சு அதிமுக அப்படின்றது அனதர் திமுக அப்படின்றது, அதுதான் உண்மையும். அப்ப இந்த ரெண்டு கட்சிகளும், இந்த ரெண்டு கட்சிகள் ஏற்றுக்கொண்ட இந்த திராவிட சித்தாந்தம் தமிழ்நாட்டிலிருந்து வீழ்த்தப்படக்கூடாது, அழிக்கப்பட வேண்டும் அப்படின்றத புரிஞ்சுங்க. அப்ப ரெண்டாவது. மூன்றாவது மிக முக்கியமானது காவல்துறையினர். ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றேன், ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றேன், இந்த கருத்தை நான் இப்ப சொல்லணும்னு நினைக்கிறேன். ரெண்டு வாரமா என் மனதுல ஒண்ணு ஓடிட்டு இருக்கு. என்னன்னா, தமிழ்நாட்டில் ஏன் காவல்துறையினர் ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரானவர்கள் அண்ணன் மணி என்னன்னு நினைக்கிறேன், அவர் அடிக்கடி சொல்லியிருப்பாங்க அந்த அண்ணன். அதற்கான விடை என்ன அப்படின்னா, 2000 வருடங்களாக தமிழ்நாட்டில் காவல்துறையினர் இருக்கின்றனர். இது உண்மை, சத்தியபூர்வமான உண்மை. 2000 வருடங்களாக வேளாண்மை, பல ஆயிரம் வருடங்களா நம்ம வேளாண்மை செய்யறோம், ஆடு மாடு மேய்க்கிறோம். ஆனா அதே மாதிரி 2000 வருடங்களுக்கு மேலாக தமிழ்நாட்டில் காவல்துறை அப்படின்ற ஒரு தனி பிரிவு இருந்திருக்கு. எல்லா மன்னர்கள் ஆட்சியிலும் காவல் பிரிவு ஒண்ணு இருந்திருக்கு. அதனாலதான் துப்பு துலக்கிறத நம்மளால மரபணு ரீதியா செய்ய முடியுது. அதற்கான சான்றுகள் தரவுகளை எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுல மிக முக்கியமானது, 1000 வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சை பெரிய கோயில இருக்கிற ஓவியத்துல அப்ப இருந்த காவல்துறை அதிகாரிகள் இருவர்களின் முகங்கள் ராஜராஜ சோழன் ஓவியத்தோட மேல வந்து வரையப்பட்டிருக்கு. அதை பத்தி எல்லாம் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்படி ஒரு செய்தி வந்துருச்சு. எனக்கு இது இப்ப வந்து காவல்துறையினர் மேல இருந்த நம்பிக்கை, மரியாதை இதெல்லாம் முழுதா அகற்றுற மாதிரி காவல்துறையினர் செயல்படுகின்றனர். எங்க சித்தப்பா வந்து சொந்த சித்தப்பா ஏட்டா பணி ஓய்வு பெற்று இப்ப தவறிட்டாங்க சமீபத்துல. அவங்க முழுக்க முழுக்க காவல்துறை தான். அவங்க காவல்துறையில சேர்ந்து ஏட்டாதான் விடை பெற்றாங்க. அப்ப அவங்க என்னென்ன கஷ்டப்பட்டாங்க அப்படின்றத நான் பார்த்திருக்கேன். அப்ப காவல்துறையினரை ஒரு பக்கத்துல இருந்து திட்டுற மாதிரி எல்லாம் நான் நினைச்சதே கிடையாது. ஆனா இப்ப இவங்க போலீஸ் புருட்டாலிட்டி, காவல்துறை மூர்க்கத்தனமான இந்த இதெல்லாம் பாக்குறப்ப எனக்கு மிகுந்த வருத்தம் தருகின்றது. ஆனா இதுல நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். இதுக்கு என்ன தெரியுமா சிக்கல்? இந்த எல்லாத்துக்கும் அடிப்படையா சிக்கல் வேற ஒண்ணு இருக்கு. காவல்துறையினர் நான் என்ன சொல்றது, எல்லா காவல்துறையினரும் பெரும்பாலும் இப்படிதான் நடந்துக்கிறாங்க. மனிதர்கள் கிட்ட வந்து காவல்துறையினர் பேசுறப்ப மரியாதையா பழகணும். நீங்க எல்லாமே ஒவ்வொருத்தங்களும் ஒரு அக்யூஸா நினைச்சு பண்றப்ப எனக்கு அது வருத்தமா இருக்கு. மிக முக்கியமா இன்னொன்னு என்னன்னா, ஏழைகள் தான் இதுல மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். நீங்க போய் பாத்தீங்கன்னா இந்த இறப்புல 24 இறப்புகளும் மிகுந்த ஏழைகளா தான் இருப்பாங்க. ஏழைகள்னா மிகப்பெரிய அளவு படுகொலை செய்யப்படுகின்றனர். ஆனா எந்த ஒரு பணக்காரனும் இதனால பாதிக்கப்படுறதே கிடையாது. காவல்துறையினால் பணக்காரர்கள் பாதிக்கப்பட்டார்கள் நான் பார்த்ததே கிடையாது. இந்த இது இதுக்கு இது இது வந்து ஒரு சாபக்கேடான ஆட்சி, இந்த திமுக ஆட்சியும் அதிமுக ஆட்சி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பிரச்சனை வேரில் இருக்கின்றது. அந்த வேர்ல என்ன பிரச்சனைன்றதை நான் இப்ப சொல்றேன். அடுத்து நம்ம திரைத்துறையினரை பார்ப்போம். அவங்கள மாதிரி ஒரு அடிமைகளை நான் பார்த்ததில்லை. என்னடா இப்படி பெரிய வார்த்தையை சொல்லணும்னு நினைக்காதீங்க. மிகப்பெரிய அடிமைகளா அவங்கள வச்சிருக்காரு நம்ம அண்ணன் உதயநிதி கங்காரிக்குட்டி. ஏன் சொல்றேன் அப்படின்னா, எப்ப உதயநிதி அண்ணன் திரைத்துறைக்குள்ளார வந்தாங்களோ அன்னையிலேருந்து தமிழ் திரையுலகம் படுத்து விட்டு ஒரு நல்ல திரைக்கலைஞர்கள் எல்லாம் கிடையாது. அவருக்கு யாரு ஜிஞ்சா போடுறாங்களோ அவங்களதான் கொண்டு வர்றாரு. மிக முக்கியமாக தமிழர்கள் யாருக்கும் வாய்ப்பு கொடுக்காம தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு வாய்ப்பு, இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர்கள் இவங்க எல்லாத்தையும் தமிழ் திரையுலகத்தில் கொண்டு வந்து திணிச்சுக்கிட்டு இருக்காரு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இப்ப இதுல என்னன்னா, தமிழர்களா இருந்தா கூட அவங்களால அதிமுக ஆட்சியில சுதந்திரமா எந்த கருத்து வேணாலும் சொல்ல முடிகின்றது. ஆனா திமுக ஆட்சி வந்துருச்சுன்னா எல்லாரும் வாயில பிளாஸ்டிக் போட்டு உட்காந்துட்டாங்க. இதுல நான் வந்து ஒரு தெளிவுரை சொல்றேன். இதுல நான் ஒருத்தவங்களையோ, ஒரு தனிப்பட்ட நடிகரையோ, ஒரு தனிப்பட்ட இயக்குனரையோ, ஒரு தனிப்பட்ட திரை பிரபலத்தையோ சொல்ல, பெரும்பான்மையானவர்கள் 98% இப்படிதான் இருக்காங்க. இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அவர்கள் அனைவரும் உதயநிதி ஸ்டாலின் அவங்க கிட்ட பயப்படுறாங்க. இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சான்று நான் தரேன். இப்ப நடிகர் ஸ்ரீகாந்த் ஒருத்தருங்க, அந்த அண்ணனுக்கும் கிருஷ்ணன் ஒரு நடிகர், அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்தது வந்து யாரையோ மிரட்டுவதற்காக உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் செய்யறதா தான் எனக்கு படுது. ஏன்னா இந்த மாதிரிலாம் தமிழ்நாட்டுல நடந்ததே கிடையாது. அப்ப திரை உலக பிரபலங்களை போய் நம்ம போய் விமர்சனம் செய்து தேவையற்றதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மை விட மிகப்பெரிய அடிமைகளா அவங்க மாறிட்டாங்க திமுக ஆட்சியில. சுதந்திர காற்றே அவங்களுக்கு கிடையாது. தனக்கு இதுதான் பிடிக்குதுன்னு கூட அவங்களால சொல்ல முடியாம இவர் கோச்சு பாரு அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இருக்காங்கன்னா, நீங்களாம் பாவம், ரொம்ப பாவமா இருக்கு எங்களெல்லாம் உங்களெல்லாம் பார்த்தா. மிகப்பெரிய பண பொருளாதாரம் எது இருந்தாலும் நீங்கள் அடிமைகளாக வாழ்கின்றீர்கள். அதற்கு நாங்களும் எவ்வளவு தேவை, எங்களுக்கு பிடிச்சதை நான் பிடிக்குதுன்னு சொல்லுவோம், பிடிக்காத பிடிக்காதுன்னு சொல்லிட்டு போயிடுவோம். சுதந்திர காற்று எங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு சுதந்திர காற்று இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியை நான் உங்க முன்னாடி வைக்கிறேன். சரிங்களா? அப்ப நடிகர்களை விட்டுருவோம். இது எல்லாத்துக்குமான பிரச்சனை அப்படின்றது ஒரே ஒரு காரணம் தான். அது எங்க தெரியுமா இருக்கு? அந்த பிரச்சனை வேரில் இருக்கின்றது. தமிழ்நாட்டுல நடக்கிற இவ்வளவு சீர்கேடுகளுக்கும் ஒரே ஒரு காரணம், அது திராவிடம் அப்படின்ற சித்தாந்தமும் திமுக அப்படின்ற அந்த கட்சியும், அதிமுக விட்டுருங்க, அவங்க ஒரு வாஷ்ட் அவுட் கட்சியா மாறிட்டாங்க, அவங்கள விட்டுருங்க. நம்மள என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்காதான் உண்மையும் கூட. திமுகவும் அதிமுகவும் ஒரே சாக்கடையில் உரிய மட்டைகள் அவர்கள், சரிங்களா? தமிழ்நாட்டை சாக்கடை ஆக்கிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அதனால அவங்கள விட்டுருங்க. அதிமுக நல்ல அண்ணன்கள்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் விடுங்க, அவங்க எல்லாம் என்ன பண்ண முடியும் இல்லையா? ஐயா எடப்பாடி பதவிக்காக இப்ப எல்லா இதுலயும் திமுக சுமூகமா போயிட்டாரு. அந்த பிரச்சனைக்கான வேர் என்னன்னு சொல்றேன். அந்த பிரச்சனைக்கான வேர் என்னன்னா, அது கிறிஸ்டியானிட்டியில வரும், கிறிஸ்தவத்துல வரும். கிறிஸ்தவத்தை பொறுத்தவரை 7 பெரும் பாவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல மிக முக்கியமான ஒரு பாவம் என்ன தெரியுமா? கிரீட் அப்படின்றதுதான். கிரீட் அப்படின்னா பேர் ஆசை. தமிழ்நாடு அரசியல் பேராசையினால் நடத்தப்படுகின்றது. நீங்க நல்லா இதை புரிஞ்சுங்க, இதை நான் உணர்ந்து சொல்றேன். என்ன தெரியுமா நான் சொல்றேன் உங்களுக்கு? தனக்கு 2 லட்ச ரூபா ஊதியம் பத்தாது. ஐயா ஸ்டாலினும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினும் கங்கார்குட்டியும் முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி நாம வந்து மணலை உடைச்சு மணலை வெட்டி ஏத்துறோம், அந்த காசு நம்மளுக்கு பத்தல. மக்களோட வரி பணத்தை திருடுறோம், அந்த காசு நம்மளுக்கு பத்தல. கட்ட பஞ்சாயத்து சரி மிரட்டி காசு வாங்குறோம், அந்த காசு நம்மளுக்கு பத்தல. மலைகளை உடைத்து கல்கோரைகளாக்கி அதுல இருந்து கமிஷன் வாங்குறோம், அந்த காசு நம்மளுக்கு பத்தல. கொக்கைனை உள்ளார கொண்டு வர்றோம், இந்த காசு நம்மளுக்கு வேணும். கஞ்சா உள்ளார கொண்டு வரோம், இந்த காசு ஒண்ணு வேணும். சாராயத்துக்கு காய்ச்சி விற்கிறது நம்ம தான், கொள்முதலும் நம்ம தான், உற்பத்தி பண்றது நாம தான். ஆனா அதுக்கு மேல 10 ரூபா அதிகம் வாங்கினாலும் நம்மளுக்கு பத்தல அப்படின்னா தமிழ்நாடு எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி போகின்றதுன்னு நீங்க பாருங்க. Greed has taken over Tamil Nadu. உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பேராசை தமிழ்நாட்டை ஆட்சியிலிருந்து நடத்தி கொண்டிருக்கின்றது. இவர்களுக்கு எவ்வளவு தின்னாலும் எவ்வளவு தின்னாலும் பத்தல. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தமிழர்களை அழிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா பேராசை ஒரு இடத்துக்கு வருதுன்னா அது அந்த இடத்தை அழிக்கும். இது உலகம் முழுக்கவே நீங்க பாத்தீங்கன்னா எங்க பேராசை இருக்கின்றதோ அங்க அழிவு வந்துரும். அப்ப தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் நாம் ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும். என்ன தெரியுமா செய்யணும்? நாம திராவிடத்தை அழிக்க வேண்டும். திராவிடத்தின் குறியீடுகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. பச்சை இனவெறியோட நடந்துக்கிறாங்க. தெலுங்கு பேசுற மக்கள் எல்லாரையும் நான் குறை சொல்ல, ராதாரவி நான் குறை சொல்லியிருக்கேனா? அவரு படத்துல வந்து வில்லனா நடிக்கிறாரு, நிஜத்துல நல்ல மனுஷன். விஜயகாந்த் நான் குறை சொல்லியிருக்கேனா? இல்ல. நான் இப்போ ஒரு தெளிவுரை சொல்றேன், இதை நல்லா நீங்க புரிஞ்சுங்க. பிற மொழியினர் எல்லாரும் கேட்டவங்க நாங்க சொல்லல. கன்னடம் பேசுற மக்கள் எங்களை ஏமாத்தல, மலையாளம் பேசுற மக்கள் எங்களை ஏமாத்தல, சௌராஷ்டிர மக்கள் எங்களை ஏமாத்தல, மராட்டிய மக்கள் எங்களை ஏமாத்தல, ஏன் குஜராத்திகள் எங்களை ஏமாத்தல, இவ்வளவு அவங்களை ஏமாத்தல எங்களை. ஆனா தெலுங்கு பேசுற மக்களை எல்லாரும் ஏமாத்தல. ஆனா தெலுங்கு பேசுற மக்களை தங்களை திராவிடன்னு சொல்லிக் கொள்றாங்க பாருங்க. ஹெய்னஸ் கிரிமினல்ஸ் அவங்க. அந்த கிரிமினல்ஸ் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாடு உருப்படாது. நீங்கள் உங்கள் குழந்தைகள் பாதிக்கப்படுவார்கள். இதை நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 8 வயசு பிள்ளைய ஒரு உதவி ஆய்வாளர் நேற்று என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்களா? 2 நாளைக்கு முன்னாடி அவர் ஏன் தெரியுமா அதை பண்ணாரு? போதையில இருந்திருப்பாரு, வேற ஒண்ணுமே கிடையாது. 8 வயசு குழந்தையில இருந்து 80 வயசு பாட்டி வரைக்கும் கற்பழிக்கிறாங்க. ஏன் தெரியுமில? உடல்ல போதை போயிடுச்சு. ஒரு ஆண் மகன் உடலில் போதை போகும்போது அவன் தன்னை இழந்து ஒரு மிருகமா மாறிடுறான். கொக்கைன்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லப்பா தமிழ்நாட்டுல. கொக்கைன்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை தமிழ்நாட்டுல. கஞ்சாவே எனக்கு எங்க விற்கிறாங்கன்னு தெரியாது. சாராயம்லாம் இந்த 20-25 வருஷத்துல அதிகமா இருக்கு. அப்ப இதெல்லாம் உள்ளார ஒரு ஆண் மகனுக்கு போறப்ப அவனோட வக்கிர எண்ணங்கள் அதிகமாகிறப்ப அவன் தன் வடிகாலாக பெண்களை தான் தேடுகின்றான். உங்க வீட்டுல இருக்கிற பெண் குழந்தைகளை நீங்க ரொம்ப கவனமா வளர்க்கணும். திமுக ஆட்சியில பெண்களுக்கு எதிராக அவ்வளவு வன்புணர்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நம்ம பார்த்த எல்லா இடங்களையும் அதிகாரத்தில் இருப்பவர்கள் எப்படி பெண்களை இது பண்றாங்கன்னு. அப்ப தமிழ்நாட்டை நாசம் செய்து கொண்டிருப்பது இந்த திராவிடம் அப்படின்ற சித்தாந்தம். ஏன் ஐயா ஸ்டாலினை நான் குறை சொல்ல மாட்டேங்கன்னா, நேத்து ஐயா கருணாநிதி இருந்தாங்க, இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் இருக்காங்க, நாளைக்கு அவரோட கங்காருக்குட்டி அண்ணன் உதயநிதி வந்தாலும் வரக்கூடாது, வரமாட்டாங்க. இருந்தாலும் சொல்றேன், ஏன் அப்படின்னா இந்த சித்தாந்தம் தான் பிரச்சனை. இந்த திராவிடம் அப்படின்ற அந்த வேர், இந்த திராவிட வேரை நீங்க தேடி போய் அவன் பெண்களுக்கு எதிராக என்னென்னலாம் பண்ணிருக்காங்க 500 வருஷத்துக்கு முன்னாடின்னு பாத்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னு. நான் போயெல்லாம் சொல்ல, நான் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லாம இருக்கேன், என்னால சொல்ல முடியல சொல்லாம இருக்கேன். ஏன்னா எல்லாரும் மனசு கஷ்டப்படுவாங்கன்றதுக்காக நான் சில விஷயங்களை மறைக்கிறேன். இப்பவும் சொல்றேன், திராவிட மாடல்னா என்ன? திராவிட மாடல்னா என்ன? திராவிட மாடல் அப்படின்னா எல்லாருக்கும் கல்வி கொடுக்குறது திராவிட மாடலா? சமத்துவம் பேசுறது திராவிட மாடலா? பெண்களுக்கு எல்லாருக்கும் உரிமைகள் கொடுக்கிறது திராவிட மாடலா? ஆதி தமிழ் குடிகளான பறையருக்கும் தேவேந்திர குலருக்கும் உரிமைகள் கொடுப்பது திராவிட மாடலா? இல்லை. திராவிட மாடல்னா என்ன? கொக்கைன் விற்கிறது திராவிட மாடல். திராவிட மாடல் என்ன? கஞ்சா விற்கிறது திராவிட மாடல். திராவிட மாடல் என்ன? சாராயம் விற்கிறது திராவிட மாடல். திராவிட மாடல் என்ன? மணலை அள்ளி விற்பது திராவிட மாடல். திராவிட மாடல் என்ன? வட இந்திய நடிகைகள் காய்கறியில போயிட்டு பரிசு பொருட்கள் வாங்கி கொடுப்பதுதான் திராவிட மாடல். இதுதான் திராவிட மாடல். இதை தான் நீங்க பாக்குறீங்க. நீங்க எப்ப காசை வாங்கிட்டு உங்களுக்கு வாக்கு போட்டீங்களோ அன்னைக்கே அவங்க தமிழ்நாட்டை நாசம் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆந்திரால இருக்கிற தொழிலதிபர்கள் கூட ஆந்திரால இருக்கிற திரைத்துறையினரோட சேர்ந்து திருவண்ணாமலையை வாங்கிட்டு தமிழ்நாட்டை கூடிய விரைவில் நாசமாக்குறாங்களா இல்லையான்னு மட்டும் நீங்க பாருங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இதை நீங்க மற்றவங்களும் பாருங்கள். மிக்க நன்றி.